தேவையான உணவு இதுதான், ஜீவாமிர்தம்.
இதுதான் ஜீவாமிர்தம்.
அப்போ மண்புழு பெருக்க ரொம்ப அதிகமாகுது.
ஓ ஓ.
மண்புழு அதிகமாகும் போது அந்த மண் பொலபொலப்பு தன்மை வந்துடும். ஏன்னா அது ஹோல்ஸ் போட்டு கீழே மேலே போயிட்டு போயிட்டு வரும்போது உங்களுக்கு அது கீழே இருக்கிற மினரல்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது.
கீழே போயிட்டு வருது. சரிங்க. ம் ம்.
ப்ளஸ் இதில் இருக்கிற அந்த மினரல்ஸையும் கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது.
சரி
ஸோ நம்மளுக்கு அந்த மண் வளம் அதிகமாகிடுது. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஈல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நம்ம ஜீவாமிர்தம் மட்டுமே கொடுத்தாலும் கூட
சரி. போதும்.
போதுமானதாக இருக்கும்.
சரி சரி
இதுக்கு நம்ம வந்து கோமியத்தை மட்டும் தனியாக கலெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா கோமியம் 50 லிட்டருனா 50 லிட்டர் தான் கொடுக்கணும், தனியாக கலெக்ட் பண்ணிக்கணும்.
சரி சரி. கோமியம் மட்டும் தனியாக கலெக்ட் பண்ணி. சரி சரி.
அதனால தான் அந்த மாட்டு ஷெட்டு போடும்போதே வந்து அந்த கோமியம் தனியாக கலெக்ட் ஆகிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டோம்னா ஜீவாமிர்தம் செய்கிறது வந்து ஈஸி.
கோமியம் தனியாக ஏற்படுத்திக்கிட்டீங்க. நீங்கள் இப்போ அந்த ஷெட்டிலேருந்து தனியாக கோமியம் மட்டும் இது டேங்க் வந்துடும் இல்லைங்களா?
ஆமாங்க, அது இந்த ஃபஸ்ட்டு டேங்க் வந்துடும்.
சரிங்க.
நம்ம வால் க்ளோஸ் பண்ண இந்த ஃபஸ்ட்டு டேங்க்கு கோமியம் மட்டும் வந்துடும்.
சரி சரி.
இப்போது ஜீவாமிர்தம் ஃபில்டர் ஆனதும் இப்போ அந்த பெரிய தொட்டியில் இருக்குது.
ஓ ஓ ஓ.